புறக்கணித்து விடாதே என்று நான் சொல்கின்றேன். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை. நான் திருச்செந்தூரிலிருந்து வருகின்றேன். வெண்மணல் கடலொளி சன்னதியின் அழகு எல்லாம் என் ஸ்பரிசமாகவே. உன் மனம் ஏங்கும் நொடியில்தான் நான் இப்பொழுது உள் வந்துள்ளேன். எதற்காக தெரியுமா? சந்தோஷமான செய்தியோடு நீ எதிர்பார்த்த அந்த அருள் இதோ உன் அருகில். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் என் வாக்கினை நீ முழுமையாக கேட்கும் பொருளோடு உணரப் போகின்றாய். வாழ்க்கை என்றால் சோதனைதான் என்று பலர் சொல்வார்கள். ஆனால் நான் கூறுகின்றேன், வாழ்க்கை என்பது ஒரு அழகு. அதை உணர வேண்டும், உணர தெரிய வேண்டும். துன்பம் வந்தால் ஏன் வந்தது என்று கேட்காதே, அது உன்னை விழிக்க வைக்கும் மணி. சிலர் உன்னை விட்டு சென்றால் துக்கப்படாதே. என் அருகில் உன் அருகில் நிழலாக இருந்ததற்கு அவர்கள்தான் இடம் செய்தவர்கள். உண்மை நிலைத்திருக்கும் பொழுது பொய்தான் சிறிது நேரம் ஜெயிக்கும். ஆனால் நீ சாமர்த்தியமாக இருந்தால் ஒவ்வொரு நொடியும் உனக்கே நல்லதாக மாறும். தூய்மை இல்லாமல் சந்தோஷம் நிலைத்திருக்க முடியாது. அழகாக வாழ விரும்புகின்றாயா? அப்படி என்றால் உண்மையை பேசு. பொய்கள் சூழ்ந்த உலகத்தில் நீ ஒளியாக இருக்க விரும்புகின்றாயா? அப்பொழுது நீ நேர்மையாக இரு. சில நேரங்களில் மௌனம் பேசும் மொழிக்கு மேல் அதில் நான் தான் இருக்கின்றேன். மற்றவர்கள் உன்னை புரியாமலே விட்டுவிட்டால் கவலை கொள்ளாதே, நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு நிமிடம் அமைதியாக அமர்ந்து என்னை நினைத்து பாரு. உன் உள்ள உள்ளத்தில் அமைதி வடிவமாக இந்த முருகன் நானே தோன்றுவேன். வாழ்க்கை அழகாக இருக்க வேண்டுமானால் குறை காணாத கண்ணோட்டம் வேணும். பிறரின் பிழைகளை மன்னிக்கும் மனம் வேணும். நமக்கு இல்லாததை எண்ணாமல் இருக்கும் பாக்கியத்தை உணர வேணும். நீ அழுகின்றாய் என்றால் அது என் இதயத்தை பதைக்கும். நீ சிரிக்கின்றாய் என்றால் எனது விக்கிரகத்தில் மலரும் புன்னகை. உன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நான் தான் துணை. உன் நல்ல செயல் எப்பொழுதும் என்னுடைய பரிசுக்கு தகுதி. ஒரு நல்ல செயல் த செய்தவுடன் என் பரிசு உன்னுடைய பாதையில் தெரியும். பக்தி என்பது மலர் போல இருக்க வேண்டும், மென்மையும் மனமும் வேண்டும். தீமை செய்ய விரும்புகின்ற நேரத்தில் என் முகத்தை நினைத்து பாரு, உன்னுடைய மனம் மாற்றம் கண்டுவிடும். அப்பனே முருகா, நீ என்று என்னை எண்ண தொடங்கினாயோ அன்றே நான் உன்னுடைய உள்ளத்தில் நுழைந்து விட்டேன். நீ இன்று என்னை எண்ணுகின்றாய் என்றால் நாளை உன் வாழ்க்கையில் என்னுடைய வழிகாட்டுதல் வரக்கூடும். என் கடற்கரை ஓசையில் நீ பாசம் தேடுகின்றாய். என் பாதத்தில் விழும் நிமிடம் நீ உயர்ந்து நிற்கும் நாளின் துவக்கம். உன் முயற்சி சிறியதாக இருந்தாலும் என் அருள் அதை பெரியதாக்கிவிடும். மன அமைதி என்பது வெற்றி.
அதை நீ இப்பொழுது பெற்று விட்டாய். அன்பால் வாழும் மனிதன் எப்பொழுதும் என் பார்வையில் புனிதமானவன்தான். நீ பணிவாக இருப்பாய் என்றால் உலகமே உன்னுடைய கையில் வரும். தானாக உன் பின்னால் உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தில் நீ கொட்டி விட்டாய். அதை நான் அழித்தும் விட்டேன். இனி சந்தோஷம் என்பது உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். அது வெளி உலகத்திலிருந்து வருவதல்ல, உன் உள்ளத்தில் தான் உறைந்து கிடக்கும். விழித்தெழுப்பும் மந்திரம் என்ன என்று தெரியுமா? நன்றி. நன்றி சொல்ல தெரிந்த மனம்தான் இறைவனுக்கு சிறந்த உறவாக மாறுகிறான். நீ இன்று என்னிடம் நன்றி சொன்னாய் என்றால் நாளை உன் வாழ்வில் அதிசயம் நடக்கும். முருகா நன்றி, முருகா நன்றி. அதிசயங்கள் நடக்கட்டும். ஒவ்வொரு பக்தருடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கட்டும். ஒரு புன்னகை, ஒரு அன்பு வார்த்தை, ஒரு மன்னிப்பு, இவைதான் வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய மந்திரங்கள். எப்பொழுதும் முகத்தில் புன்னகையோடு இரு. அன்பான வார்த்தைகளை மட்டும் பேசு. யார் என்ன செய்தாலும் சற்றும் யோசிக்காமல் மன்னித்து விடு. இவையெல்லாம் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றக்கூடிய மந்திரங்கள். நல்லதை நினைத்தால் நல்லது நேரும். இது உன்னுடைய விதியை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. ஒவ்வொருவருடைய விதியையும் தீர்மானிக்கக்கூடியது இதுதான். நல்லதை நினைத்தால்தான் நல்லது நடக்கும். தோல்வி என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது தற்காலிக திருப்பம்தான். தவறு செய்து விட்டாயா? கவலைப்படாதே. உண்மையான பச்சாதாபம் தானாகவே மீட்பு தரும். ஒருவரை பொறுத்து கொள்ளும் சக்தி உனக்குள் இருந்தால் நீ என் சமீபத்தில் இருப்பவன் என்பதை தெரிந்து கொள். நீ யாருக்கும் தீமை செய்யவில்லை என்றால் என் அருள் உனக்குள் அலைபாயும். அடிக்கடி விட்டுவிடும் மனம் இல்லாமல் உறுதியோடு நடக்கும் பொழுது எது வேண்டுமானாலும் நடக்க முடியும். ஒன்று நடக்கவில்லை என்றால் மனம் விட்டு போய்விடாதே. உறுதியோடு நட. எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது தாராளமாக என் அருளோடு உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையின் இலக்கு வெற்றி அல்ல, அது அமைதிதான். நீ எதை தேடுகின்றாயோ அது உன்னை தேடி வரும். ஆனால் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. பொதுவாக உலகம் சொல்வது வெற்றி முக்கியம், ஆனால் நான் சொல்வது வாழ்க்கையை அழகாக வாழ்வதுதான் முக்கியம். பிறர் மகிழ்ச்சிக்காக செய்வது உன்னை வலிமையானவனாக மாற்றும். பிறரை மகிழ்விக்க நீ செய்யும் ஒரு செயல் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். உனது அடுத்த கட்டத்தை நான் தான் உருவாக்கி கொடுக்க போகின்றேன். அதை வரவேற்க நீ தயாராக இரு. ஒரு அழகான வாழ்க்கை உனக்காக தயாராகி வருகின்றது. இப்பொழுது நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாயா? நான் உன் அருகில்தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதத்தில் மலராகின்றது. வாழ்க்கையில் வந்த அந்த தாமதம் தோல்வி என்று நினைத்து விடாதே. சரியான நேரத்திற்கான எதிர்பார்ப்பு தான் அவை அனைத்தும். துன்பத்தின் நடுவிலும் நீ நம்பிக்கையோடு இருந்தால் அதுதானே உண்மையான பக்தி. மனிதர்கள் ஏமாற்றலாம், ஆனால் இறைவன் எப்பொழுதும் நீ சொன்ன கடைசி சுவாசம் வரை காத்திருப்பான். நான் உன்னை கைவிட மாட்டேன்.
என் அன்பு குழந்தையாகிய உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் முருகா. நன்றி நன்றி. இப்பொழுது எனது அருள் உன் வாசலில் வந்துள்ளது என்று உனக்குள் ஒரு ஒரு புதிய புத்தம் புதிய ஒளி பிரகாசமாக பிறந்திருக்கின்றது. அது என் பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஒளி வட்டம். அந்த வட்டம் இப்பொழுது உன் கண்முன் தோன்றி மறைந்தது. என்னுடைய அருள் உனக்கு முழுவதுமாக கிடைத்து விட்டது. முழுமையாக நம்பி நீ இனிமையாக இனி வாழலாம். பிறர் நம்பாவிட்டாலும் நீ உன்னை நம்பு. அந்த நம்பிக்கையில் நானும் இருப்பேன். உனது வாழ்வில் பெரிய திருப்பம் நடக்கப் போகின்றது. சந்தோஷமான செய்தி உன்னை தேடி வரும். தயவு செய்து என் வரவை கவனிக்காமல் இருந்து விடாதே. இந்த செய்தியை நீ கேட்டதாலே என் அருள் உன் வாழ்க்கையில் வேலை செய்ய தொடங்கி உள்ளது. அன்போடு இருக்கா ஒளியே சேரும். நீ வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக செயலில் இருக்கின்றேன். நீ புறக்கணிக்கவில்லை. அழகாக என்னுடைய அருள்வாக்கை பெற்று விட்டாய். உன் வாழ்க்கையில் இனி பல நல்ல மாற்றங்கள் வரப்போகின்றது. பல நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையை மாற்ற வந்து விட்டது. என் அருட்பார்வை, என் கருணை பார்வை உன் மீது பட்ட அந்த ஒரு கணம் உன் வாழ்க்கை செழிப்பாக மாறிவிடும். சற்று முன் பட்டுவிட்டது. இனி உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும். எப்பொழுது எல்லாம் நீ என்னுடைய அருள் ஆசிகளை முழுவதுமாக பெறுகின்றாயோ அப்பொழுது எல்லாம் என் வாக்கு உன் செவியில் கேட்டுக்கொண்டே இருக்கும். இந்த நொடி நீ கேட்கும் இந்த வாக்கு உன் மனதை பலப்படுத்தும், உன் வாழ்க்கையை பசுமையாக்கும். செல்வ செழிப்போடு நிம்மதியோடு உடல் ஆரோக்கியத்தோடு உன் தேவைகள் நிறைவேறிய வாழ்க்கையை நீ நிச்சயம் வாழ்வாய். மாற்றங்கள் வரப்போகின்றது. அதை வரவேற்க தயாராகிவிடு. பட்ட கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்த்தே விட்டேன். நிம்மதி பெருமூச்சியை நான் இப்பொழுது விட்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி நல்லது நடக்கும்.